அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் நம்ம பதிவில் பார்க்க போகிறது பிரிந்த கணவன் மனைவி இருவரும் ஒன்று சேர்வதற்கு மிக முக்கியமான 3 வழிபாட்டு முறைகளை பார்க்க போகிறோம். இதில் நீங்கள் ஏதாவது ஒன்றை ஃபாலோ பண்ணாலே போதுமானது. இப்போது தனித்தனியாக வீட்டில் இருக்கிறாங்க, பிரிஞ்சு போயிட்டாங்க, டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறவங்களும் இதை செய்யலாம். அல்லது ஒரே வீட்டில் இருந்துக்கிட்டு விவாகரத்து நம்ம பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவில் இருக்கக்கூடிய தம்பதியரும் இதை செய்யலாம். அல்லது விவாகரத்து அளவுக்கெல்லாம் எங்களுக்கு போல, ஆனால் எப்பொழுதும் சண்டை சச்சரவு, ஒரு நிம்மதியே இல்லை, என்கிட்ட முகம் கொடுத்து கூட பேசுறதில்லை அப்படிங்கிற ஒரு குறையை கணவன் அப்படிங்கிறவர் மனைவியை பற்றி சொல்கிறதும், மனைவி கணவரை பற்றி சொல்வதும், தொட்டதுக்கெல்லாம் கோவப்படுறாரு, எரிஞ்சு எரிஞ்சு விழறாரு அப்படிங்கிறவங்க அனைவரும் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான வழிபாடுகளை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதை நீங்கள் செய்வதன் மூலமாக நிச்சயமாக அந்த தம்பதியருக்குள்ளே இருக்கக்கூடிய ஒற்றுமை, அந்யோன்யம் அப்படிங்கிறது அதிகரிக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க. இதை வந்து பிரிந்த கணவனோ அல்லது மனைவியோ செய்யலாம், அல்லது அவர்களுக்கு வேண்டியவர்கள் அவர்களுடைய தாய் தந்தையர் செய்யலாம், அல்லது கூட பிறந்தவர் செய்யலாம், அல்லது அவர்களுடைய நண்பர்கள் செய்யலாம். ஏன்னா நிறைய பேர் என்னுடைய ஃப்ரெண்டு வந்து இதை மாதிரி பிரிஞ்சிட்டாங்க, அவங்களுக்காக நான் செய்யலாமா அப்படின்னு அவர்களுடைய தோழிகள் தோழர்கள் கேட்குறாங்க. அவங்களும் தாராளமாக செய்யலாங்க. இப்போ வாங்க நம்ம என்னென்ன வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போது முதல் வழிபாடு நம்ம பார்க்க போகிறோம். இதற்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல நிலையில் இருக்கக்கூடிய 2 வெற்றிலை எடுத்துக்கோங்க. காம்பெல்லாம் வந்து எடுத்துருங்க. காம்பெல்லாம் எடுத்துட்டேன். ஒரு பாக்ஸ் ஒன்று வேணும். அது எந்த பாக்ஸ் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாங்க. ஸ்டீல், எவர் சில்வர் அதை மட்டும் நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். எப்பொழுதுமே இந்த பரிகார வகைகள் செய்யும் பொழுது நம்ம ஸ்டீல் அந்த உலோகத்தால் செய்யப்பட்ட டப்பாக்கள்லாம் நம்ம பயன்படுத்தக்கூடாது. ஒரு சின்ன நூல் ஒன்று எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நெய் மட்டும் நமக்கு தேவை. அது எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போது இந்த வெற்றிலையில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு வெற்றிலையில் அந்த பிரிந்திருக்கக்கூடிய நபர் இருக்காங்க இல்லையா, 2 பேர், அவங்களோட பேர் எழுத போகிறோம். இப்போ நான் இதில் வந்து ராஜா அப்படின்னு எழுதியிருக்கிறேன். அதுக்கப்புறம் பெண்ணோட பெயர் தேவி அப்படின்னு எழுதியிருக்கிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்க யார் அதை மாதிரி இருக்கிறாங்களோ அவங்களுடைய பேரை வந்து நீங்கள் எழுதிக்கலாம். ஒன்று சேரணும்னு நினைக்கிறவங்க யாராக இருந்தாலும் இந்த வழிபாடு வந்து செய்யலாங்க. ஆனால் இது வந்து நியாயமானவர்கள் சேருவதற்கு மட்டும்தான் இதை நீங்கள் செய்யணுங்க. இல்லீகல் அஃபேருக்கெல்லாம் இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா அது வேலையும் செய்யாது, அதை நீங்கள் முயற்சியும் செய்யாதீங்க. நியாயமான இயற்கை விதியை மீறாத இருக்கக்கூடிய அந்த ஆண் பெண் இதை மாதிரி பிரிஞ்சிட்டாங்க, அவங்க சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான். சரிங்களா?
ஸோ இதை நம்ம எழுதிட்டு இதற்கு மேலே வந்து நம்ம கொஞ்சமாக நெய் வந்து முழு வெற்றிலையிலையும் நம்ம வந்து தடவிடணும். இதை நான் வந்து ஸ்கெட்ச் பெனில் எழுதியிருக்கிறேன். அது மாதிரி நீங்களும் ஸ்கெட்ச் பென்னோ அல்லது மார்க்கர் எழுதுங்க. நீங்கள் வந்து பால் பாயிண்டில் எழுதுனீங்கன்னா வெற்றிலையில் வந்து ஓட்டை போட்டுடும், அதை நீங்கள் செய்யாதீங்க. நீங்கள் இதை மாதிரி நெய் தடவும் போது பெயர் வந்து அலைஞ்சிடுச்சு அப்படின்னா கூட நீங்கள் அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. அதை எழுதிட்டு நீங்கள் வந்து வெற்றிலையை ஒன்று மேலே ஒன்று இப்படி தாங்க வைக்கணும். இப்போ நம்ம வெத்தலை பாக்கு வைப்போம் இல்லையா, அதை மாதிரி ஒன்றுத்துக்கு மேலே ஒன்று வச்சு நம்ம அந்த வெற்றிலையை நல்லா இப்படி சுருட்டிடணும். சுருட்டி கயிறு கட்டி நம்ம இந்த டப்பாவில் போட்டு உங்களுடைய பூஜை அறையில் நீங்கள் வச்சிடணும். அதுதான் நீங்கள் செய்யணும். இப்போ நம்ம நெய் தடவிடலாங்க. இப்போது நம்ம இதில் வந்து நெய் நல்லா தடவியாச்சு. இதை அப்படியே அழகாக நம்ம சுருட்டிடலாம். இப்போ நம்ம இதை மாதிரி செஞ்சு நூல் போட்டு கட்டி நம்ம இந்த பாக்ஸில் வந்து போட்டாச்சு. இதை வந்து நீங்கள் உங்களுடைய பூஜை அறையில் இந்த டப்பாவை அப்படியே வச்சுருக்கலாங்க. நீங்கள் எப்பெல்லாம் பூஜை அறைக்கு போகிறீங்களோ இந்த பிரிந்த நபர்கள் கூடிய சீக்கிரத்தில் ஒன்று சேரணும், அவர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய மனக்கசப்பு அப்படிங்கிறது நீங்கி நல்ல ஒற்றுமையான அந்யோன்யமான தம்பதிகளாக அவங்க வாழணும் அப்படிங்கிறத நீங்கள் வேண்டிக்கலாம். இப்போ என் வீட்டுக்காரர் நானும் ஒரே வீட்டில் தான் இருக்கிறோம், ஆனால் அவர் என்கிட்ட வந்து சுத்தமாக ஒரு அன்பாகவே இருக்கிறது கிடையாது அப்படிங்கிறவங்களும் அந்த மனைவி இதை வந்து நீங்கள் செய்யலாம். ஸோ யாரெல்லாம் வந்து ஒற்றுமையாக இல்லையோ அவங்க எல்லாருமே இதை வந்து செய்வது நல்லது. 21 நாட்கள் இது அப்படியே இருக்கட்டும். 21 நாட்களுக்கு பிறகு இந்த வெற்றிலையை எடுத்து நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுடலாம். 21 நாட்களும் தினம்தோறும் இதற்கு வந்து நீங்கள் அகர்பத்தி, அதாவது தூபம் காமிப்பது அப்படிங்கிறது நல்லது. அப்போ நீங்கள் மனசார வேண்டிக்கணும். இப்போ ஒரு மாதம் நீங்கள் செஞ்சீங்க, எனக்கு வந்து எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை அப்படின்னா அடுத்த 2 மாதங்கள் இதை மாதிரியே பாக்ஸில் வச்சு 21 நாட்கள் 21 நாட்கள் நீங்கள் செய்யலாம். 3 முறை அந்த 21 நாட்கள் ஒவ்வொரு மாதமும் 21 நாட்கள் பண்ணும்பொழுது அந்த 3 மாதம் முடியறதுக்குள்ளாரே அந்த நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது அவங்களுக்குள்ளார ஏற்படுறதை நீங்களே கண்கூடாக பார்க்கலாம். ஏன்னா வெற்றிலை தீப வழிபாட்டுக்கு பிறகு இந்த வெற்றிலையை வைத்து செய்யக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த நிறைய பேருக்கு பலன் தரக்கூடிய ஒரு வழிபாடு இது. அதனால இதை நீங்க முயற்சி செஞ்சு பாருங்க.
இரண்டாவது முக்கிய வழிபாடு நம்ம பார்க்க போகிறதுக்கு தேவையான பொருள் ஐந்தே ஐந்து கோமதி சக்கரம். இதை மாதிரி சின்ன சக்கரம் அல்லது இதை விட சின்ன சக்கரம் கூட நீங்கள் எடுத்துக்கலாங்க. 5, 7, 9 அப்படிங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. இதை வந்து யார் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரிந்தவர்கள், பிரிந்து தனித்தனியாக வாழறாங்க இல்லையா, அவங்க செய்யக்கூடாது. ஒரே வீட்டில் இருந்துக்கிட்டு கணவன் வந்து மனைவியை நிராகரிப்பதோ அல்லது மனைவி வந்து கணவனை நிராகரிப்பதோ அப்படிப்பட்டவர்கள் இதை செய்யலாம். ஒருத்தவங்க வந்து சேர்ந்து வாழணும்னு இஷ்டப்படுறாங்க, ஆனால் இன்னொருத்தவங்க அதற்கு இடம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, இருவருமே ஒரே வீட்டில் தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இதை அவசியம் செய்து பயனடையலாங்க. இப்போ இந்த 5 கோமதி சக்கரத்தை ஒரு சின்ன அகல்லையோ அல்லது ஒரு கப்லேயோ அல்லது ஒரு சாசர்லேயோ ஏதாவது மண்ணால் செய்யப்பட்ட பாத்திரத்தில் நீங்கள் போடுங்க. உலோகம் நம்ம பயன்படுத்தக்கூடாதுங்க. இப்போது இதை வந்து எடுத்துக்கிட்டு இதற்கு மேலே வந்து நல்ல தாழம்பூ குங்குமம், தரமான தாழம்பூ குங்குமம், சிலதெல்லாம் பாக்ஸை திறந்தாலே நல்ல வாசனை அடிக்கும் இல்லையா, அதான் மாதிரி தாழம்பூ குங்குமத்தை இதற்கு மேலே வச்சிடணும். கீழே இருக்கக்கூடிய கோமதி சக்கரம் அப்படிங்கிறது வெளியில் தெரியக்கூடாது. இதை வந்து உங்கள் பெட்ரூமில் படுக்கை அறையில் வச்சிடுங்க. எந்த இடத்துல வேணாலும் வைக்கலாம். எந்த திசை அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. பீரோ மேலேயோ இல்லை ஒரு டேபிள் மேலேயோ வச்சிடுங்க. இது அப்படியே நிரந்தரமாக உங்கள் படுக்கை அறையிலே இருக்கலாங்க. மேலே இருக்கக்கூடிய குங்குமம் ஏதாவது தண்ணீர் பட்டு கெட்டு போகிற மாதிரி இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் மேலே இருக்கக்கூடிய குங்குமத்தை மட்டும் மாற்றினாலே போதும். நல்ல வந்து ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்படுவதை உங்களால் உணர முடியும். இப்போது ரெண்டு பேருமே வந்து ஒருத்தவங்க மேலே ஒருத்தவங்க கோவமாக இருக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுடைய தந்தையாரோ இல்லை மாமனார் மாமியாரோ யாராவது இதை செஞ்சு அவங்க படுக்கை அறையில் வைக்கும்பொழுது நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றம் அவர்களுக்குள் ஏற்படுவதை நீங்களே கண்கூடாக காணலாம். இதுவும் ரொம்ப ஈஸியானது. இதையும் நீங்கள் முயற்சி செய்து பாருங்க.
அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய மூன்றாவது வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப எளிமையானது, ஆனால் ரொம்ப சக்தி வாய்ந்தது. இதற்கு தேவையான பொருள் ஒரு நோட்டு, ஒரு பேனா, இது மட்டும்தான் உங்களுக்கு வேணும். என்ன நிறமானாலும் பரவாயில்ல. 21 நாட்கள் பிரம்ம முகூர்த்த வேளையில் நீங்கள் 21 முறை உங்கள் கணவன் பெயரை எழுதிட்டு நான் அவரோட சேர்ந்து வாழணும் அப்படின்னு எழுதலாம். இல்லை கணவன் வந்து மனைவி பெயரை எழுதிட்டு நான் என் மனைவியோடு சேர்ந்து வாழணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து எழுதலாங்க. இதுக்கு வந்து நீங்கள் குளிக்கணும், இல்லை தீட்டு காலங்களில் இதை செய்யலாமா அப்படின்லாம் எந்த வித ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இதுக்கு கிடையவே கிடையாது. எல்லாருமே, அதாவது யாரெல்லாம் பிரிஞ்சு இருக்கிறீங்க, அதில் ஒருத்தர் வந்து சேரணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு இருக்கிறவங்க நீங்கள் வந்து இதை செய்யலாங்க. காலையில் எழுந்திரிச்சிட்டு, அதாவது ஒரு 4 to 5:30 அந்த டைமில் நீங்கள் எழுந்திரிச்சிட்டு இதை மாதிரி ஒரு நோட் எடுத்துக்கோங்க. 21 நாட்கள் கணக்கு வச்சுக்கோங்க. நடுவில் ஒரு 2-3 நாள் என்னால் பண்ண முடியல அப்படின்னாலும் பரவாயில்ல. 21 டேஸ் நீங்கள் வந்து 21 முறை 1 2 3ன்னு போட்டு 21 டைம்ஸ் நீங்கள் வந்து எழுதணும். அப்படி எழுதுகிற பட்சத்தில் நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ளார ஒரு ஒற்றுமை அப்படிங்கிறது அதிகரிக்கும். இதையும் நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். இந்த மூணுத்தில் நீங்கள் ஏதாவது ஒன்று செஞ்சீங்கன்னா கூட போதும், நல்ல ஒரு மாற்றம் வருவதை நீங்களே கண்கூடாக பார்க்க முடியும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.